ஹலோ, சில பேர் இந்த வீடியோவை முன்னாடி பார்த்துருப்பீங்க. இப்போ தமிழில் இதை போடுறோம். இது வந்து ராயல் கரீபியன் க்ரூஸுக்கு மயாமியில இருந்து போயிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஷிப்பில் வந்து நாங்கள் வந்து செக்இனுக்காக உள்ளுக்கு போயிட்டுருக்கோம். ரொம்ப பேர் இதில் போய் செக்இன் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கே பேகேஜை வந்து என்ட்ரன்ஸ்லேயே அந்த செக்இனுக்கு முன்னாடியே அங்கே ட்ராப் ஆஃப் பிளேஸ் இருக்குது. அதில் போய் ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் ஜஸ்ட் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
Amazing Arjun. So we're just about to board on this ship called Explorer of the Seas from Royal Caribbean. Let's go.
இப்போ நாங்கள் ஷிப்பில் வந்து வந்துட்டோம் உள்ளாடி செக்இன் பண்ணிட்டு.
I'm boarding from Miami, Florida. You'll say. Let's go.
இதில் ஏறினதும் அங்கே உள்ள ஸ்டாஃப் வந்து எக்ஸாக்டாக எந்த ரூமுக்கு போகணும், எப்படி போகணும்னு சொல்லுவாங்க.
Hey, where you at?
இப்போ ஆக்சுவலி டெக்கில் இருக்கோம் ஷிப்பில்.
Arjun.
ரொம்ப பேர் வந்துட்டு இருந்தாங்க. அர்ஜுன் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான் வேற. இது வந்து ஃப்ரண்ட் லாபி. நாங்கள் போய் இப்போ ரூமுக்காக செக்இன் பண்ணுறதுக்காக இருக்கோம். ஃபஸ்ட்டு செக்இன் பண்ணது வந்து ஷிப்பில் வந்து செக்இன் பண்ணது. இப்போ வந்து மெயின் இதில் போய் ரூம் என்ட்ரன்ஸுக்காக ரூம் செக்இனுக்காக வந்து இருக்கோம். இதே ஏரியாவில் தான் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் அதில் போய் செக் பண்ணுறோம். அங்கே தான் போய் ஏதாவது ஒன்ஸ் எங்கேயாவது ஷிப்பு போய் டாக் பண்ணதும் நம்ம வந்து ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும்னா இதே ஏரியாவில் தான் வந்து நம்ம மறுபடியும் இன்ஃபர்மேஷன் கேட்டு அங்கே புக் பண்ணிக்கணும். இது எங்களோட ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஓஷன் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் மயாமியில தான் இருக்குது, வெளில போகல. இதுதான் எங்களோட ரூமு. மேலே பார்த்தீங்கன்னா குழந்தை தூங்குறதுக்கு இருக்குது. நாங்கள் வித் பால்கனி எடுத்துக்கிட்டோம்.
It has a bunk bed.
மேலே பங்க் பெட்டு, கீழே வந்து பெட்டு. இது மயாமி பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
மிட் ஷேப்பில் இருக்கும்.
இன்னும் ஷிப் மூவ் ஆகலை. பக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மூவ் பண்ணுறத காமிச்சிருப்பேன். ரொம்ப ஷிப்பெல்லாம் வேற பக்கத்தில் இருந்துச்சு. ஆனால் இது ஷிப் இல்லை, பில்டிங். ஷிப்புக்கு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கு. ஆனால் பக்கத்தில் வந்து மூவ் ஆகும்போது பார்ப்பீங்க, ரொம்ப ரொம்ப ஷிப்புங்க பக்கத்தில் இருந்துச்சு. இது ஷிப்பில் வந்து main area, jacuzzi, swimming pool அதெல்லாம் இருக்கிறது. வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஷிப்பில் பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா, ஃபுட்டெல்லாம் ஆல் இன்க்ளூடட். நாங்கள் வந்து ஒரு 5 to 6 days க்ரூஸில் போயிருந்தோம். நான் வந்து மெயின் டைனிங் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி இதில் போடல. ஏன்னா ஃபுட்டிலும் பார்க்க மோஸ்ட்லி இன்ஃபர்மேஷன் வந்து ஷிப்பில் எப்படி இருக்குன்னு தான் எல்லோரும் பார்ப்பாங்க. கிட்ஸுக்கு தேவையான எல்லா ஆக்டிவிட்டீஸும் இருக்குது, எல்லாமே ஃப்ரீ. அந்த இது பேக்கேஜ்லேயே இன்க்ளூடடாக இருக்கும். இதில் வேற நாங்கள் போகும்போது ஃப்ளையிங் ஃபிஷ் எல்லாம் கூட பார்த்தோம். அதுவும் ஓஷனில் வைட் ஓப்பனில் உங்கள் ஷிப் மட்டும்தான் சம்டைம்ஸ் தெரியும். ஸோ அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். குவாய்ட்டாக திடீர்னு மழை கூட பெஞ்சிச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஷிப்பில் வந்து 3 டைனிங் ஏரியா இருந்துச்சு, அதை சொல்லலை, இப்போ மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து இன்னொரு ஒரு ஸ்நாக் பார் மாதிரி 24 ஹவர்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எப்போ வேணாலும் பசிச்சா போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பட் மெயின் டைனிங் ஏரியாவில் வந்து நம்ம ஒரு செட் டைம் ஃப்ரேமுக்கு தான் போய் நம்ம அதை சாப்பிட முடியும் அங்கே. ஸோ அது அப்புறம் தனியாக டைனிங் கூட புக் பண்ணி பஃபே பிடிக்காட்டி அங்கே கூட போய் சாப்பிட்டுக்கலாம். இந்தியன் அந்த ஃபுட்டை இது வந்து மசாஜ் ஏரியா. அங்கே வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வேணும்னா இங்கே போகலாம். $200 to $400 pay பண்ண வேண்டி வரும். அது மாதிரி டைனிங் ஏரியா கூட சில டைம் புக் பண்ணிட்டும் போகலாம், இல்லை பெய்ட் ஃபோரும் இருக்குது ஷிப்பில். நாங்கள் எப்போ பார்த்தாலும் ஃபுட் அவைலபிளாக இருக்கிறபடியாக பெய்ட் ஃபோருக்கு போகல.
அது மாதிரி ஆல்கஹால் கூட பேக்கேஜாக வாங்கிக்கலாம், தேவையில்லைன்னு எதுவும் பண்ணல. பட் நீங்கள் அப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பெய்ட் ஃபார் கூட வாங்கிக்கலாம், பேக்கேஜ் வாங்காமல். இது பார்த்தீங்கன்னா கிட்ஸு ப்ளே பண்ணுற ஏரியா, ஃபுல் ஆக்டிவிட்டீஸுமே இன்க்ளூடட். நீங்கள் வேணும்னா ட்ரைனிங் ஏதாவது வேணும்னா பேக்கேஜஸ் அதுக்கு தனியாக இருக்குது, அது கூட வாங்கிக்கலாம். அர்ஜுன் வந்ததுமே ஃபுல் டேயும் ஃபர்ஸ்ட் டே இந்த ப்ளே ஏரியாவில் தான் ஸ்பெண்ட் பண்ணணுன்ட்டு பண்ணான். இப்போ இன்னும் மயாமியை விட்டு நாங்கள் கிளம்பலை. பட் மினி கால்ஃப் ஆடிட்டுருக்கான். இப்போ ஷிப்புக்குள்ள நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க, இல்லை இந்த மாதிரி பேக்கேஜ் தேவைன்னா கிட்ஸுக்கு வேண்டிய இந்த ஃபர்ஸ்ட் எய்டை நீங்களே எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஏன்னா ஷிப்பில் வந்து ஏதாவது லைட்டாக ஏதாவது ப்ளீடிங்கோ ஏதோ கட்டோ வந்துட்டா நீங்கள் அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போனீங்கன்னா சும்மா மினி கட்ஸ் இருந்தாலும் சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்டாலுமே உங்களுக்கு ஒரு $500 to $2000 வரைக்குமே சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் சிலது தேவையான மாத்திரைங்க, சின்ன சின்ன மாத்திரைங்க, அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி ஏதாவது பேண்டேட் தேவைன்னா, ஏன்னா கிட்ஸ் வச்சுருக்கும் போது இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப அவசியம். எது என்ன தேவைன்னு தெரியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம. அப்புறம் இந்த ஃப்ளோ ரைடரில் வந்து போகணுன்னு அடம் பிடிச்சி அப்புறம் அதில் வேற போனான். இதில் ரொம்ப பேர் நின்றுக்கிட்டே பண்ணுவாங்க. பட் ஃபர்ஸ்ட்டு இனிஷியல் ட்ரையல்ன்றபடியாக பண்ணலை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன ஐலண்டெல்லாம் தெரியுது. அதில் பெரிய பெரிய ப்ரைவேட் ஹவுசஸ் எல்லாம் இருக்குது. எப்போ இங்கேருந்து பார்த்தா ரோடெல்லாம் தெரியுது. சில வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் போட்டெல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் மினி ஷிப்ஸ் மாதிரியே சிலதோட சைஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்லைட்.
கிட்ஸ் வந்து வாட்டர் ஸ்லைடை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. எனி டைம் வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் லேட் ஈவினிங் வந்து யூஸ் பண்ணதில்லை, அதனால தெரில லேட் ஈவினிங்கில் இது ஓப்பன் ஆகி இருக்குமா இல்லையான்ட்டு. இப்போ ஷிப் வந்து லைட்டாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பில்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாராக தெரியுது. இது வந்து ரூம்லேருந்து மூவ் பண்ணுறதை பார்க்கலாம் பாருங்க. ரூம்லேருந்து பார்க்கும்போது அந்த ஓஷனில் வாட்டரை பார்க்கும்போது தண்ணியை பார்த்தீங்கன்னா புரியும் அது மூவ் பண்ணுதுன்ட்டு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக சேல் பண்ணாது, ஸ்லோவாக தான் மூவ் பண்ணும். ஆனால் அது ஸ்பீட் தான். அது ஆனால் அந்த அதோட ஸ்பீடை ஃபீல் பண்ண மாட்டோம். இது ட்ரிப் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டில் மயாமி எப்படி இருக்குது அப்படின்னு எடுத்து வச்சுருக்கோம். அதே இடம்தான் நைட் டைமில். ஸோ இது வந்து ஷிப்போட எக்ஸ்பீரியன்ஸுக்காக மட்டுமே இதை போட்டிருக்கேன். ஸோ ஹோப் நீங்கள் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணீங்கன்ட்டு.
Like and subscribe to Amazing Arjun.